ஒழிவில் ஒடுக்கம் 1851ஆம் ஆண்டு. காழி கண்ணுடைய வள்ளலார் அருளிய ஒழிவில் ஒடுக்கத்தை திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் உரையுடன் 1851ஆம் ஆண்டில் பெருமானார் பதிப்பித்தார்கள். வள்ளல் குருராயன் வாதுவென்ற சம்பந்தன் என்று தொடங்கும் அதன் சிறப்பு பாயிரச் செய்யுளுக்கு மட்டும் 15 பக்க அளவில் ஒரு விருத்தி உரை செய்து தம் பதிப்பில் சேர்த்திருக்கிறார்கள். இதனுள் பெருமானார் கந்தரந்தாதி, கல்லாடம், சித்தியார், திருவாசகம், திருக்குறள், புறப்பொருள் வெண்பாமாலை, தொல்காப்பியம் ஆகிய நூல்களில் நின்றும் மேற்கோள் காட்டியுள்ளார். சிதம்பர சுவாமிகள் உரையில் வரும் அருஞ்சொற்கள் சிலவற்றிற்கு பொருள் எழுதி அதனை இந்நூலுரை பாடத்தில் சிற்சில இடங்களிலுள்ள மறை சொற்பொருட்கு தெளி சொற்பொருள் என்ற தலைப்புடன் பாயுர விருத்தியை அடுத்து அச்சிட்டிருக்கிறார்கள். நூலுள் ஆங்காங்கே அடிக்குறிப்புகளையும் அமைத்துள்ளார். நூல் இறுதியில் அமைத்துக் கொளல் என்ற தலைப்பில் சிற்சில விளக்கங்கள் எழுதப்பெற்றுள்ளன. பெருமானாரால் பதிப்பிக்கப்பெற்ற நூல்களில் இதுவே முதலாவதாகும். இதனை பதிப்பிக்கும் போது பெருமானாருக்கு அகவை 28. இவ் இளம் பருவத்திலேயே பெருமானார் சிறந்த ஞான நூல்களை ஆராய்ந்து பதிப்பிக்கும் ஆற்றலை பெற்று இருந்தார் என்பது இவ்வொழிவில் பதிப்பாலும் 1857 பதிப்பித்த சின்மய தீபிகை பதிப்பாலும் விளங்கும். தொண்ட மண்டல சதகம் 1854. அக்காலத்தில் தொண்ட மண்டலம் என்ற பெயரை குறித்து சென்னை புலவர்களுக்கிடையே ஒரு வாதம் எழுந்தது. தொண்டை மண்டலம் என்று வழங்குவது முறையா அல்லது தொண்ட மண்டலம் என்று வழங்குவது முறையா என்பதே அவ்வாதம். இவ்வாதம் முடிவுறாது இறுதியில் பெருமானார் இடத்தில் வந்தது. பெருமானார் தொண்ட மண்டலமே என்பதே முறை என நிறுவினார்கள். அதாவது தொண்ட மண்டலம் என்பதுதான் சரியானது என்று கூறியிருக்கிறார்கள். தம் கூற்றை விரித்து நூற்பெயர் இலக்கணம் என்ற தலைப்பில் எழுதி தொண்ட மண்டல சதகத்தோடு சேர்த்து ராட்சச வருடம் மார்கழி மாதம் 1854 ஜனவரி பதிப்பித்தார்கள். நூற்பெயர் இலக்கணத்தை அவர் கூற்றாக விவரித்தல், அதனை மறுத்தல் என இரு கூறாக வகுத்து செய்திருப்பது அருமை உடையதாகும். நூற்பெயர் இலக்கணத்தின் இறுதியில் இங்கனம் உணர மாட்டாதார் ஆ தொண்ட சக்கரவர்த்தி என்பவர் தாம் அரசு செய்யும் காலத்தில் தம்மால் கட்டுவித்த ஆலயங்கள் இயற்றம் பெயரிலச்சினை சிலையின் பொறிப்பித்தனர். ஆண்டும் அத்தொண்டவென்றே இலக்கணம் அமைதி பெற்றிருக்கிறது. இதனை திருவலிதாயம், திருமுல்லை வாயில் முதலிய சிவத்தலங்களில் சென்றேனும் கண்டு தெளிய கடவர் என்று கல்வெட்டு சான்று காட்டி முடிக்கின்றனர். திருவலிதாயம், திருமுல்லைவாயில் கல்வெட்டுகளில் தொண்டமண்டலம் என்றே காணப்படுகிறது. பெருமானார் கோயில்களுக்கு செல்லும் காலங்களில் கோயிற் கட்டிடக்கலை, சிற்பம், கல்வெட்டுகள் ஆகியவற்றை கூர்ந்து ஆராயும் வழக்கம் உடையவர்கள் என்பது இதனால் அறியப்பெறும். அக்காலத்தில் இருந்த பெரும் புலவர்கள் எல்லாம் கல்வெட்டுகளை பற்றி நினைத்ததும் இல்லை. சாசன ஆராய்ச்சி, எபிகிராஃபி, தொல்பொருள் ஆராய்ச்சி, ஆர்காலஜி ஆகிய இரண்டும் மேலை நாட்டார் நமக்களித்த கருவூலங்களாகும். 19ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் மேலை நாட்டு அறிஞர் சிலரது முயற்சியால் இவ்விரு துறைகளும் அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்டன. மேலை நாட்டு அறிஞர் சிலர் தனித்த முறையிலும் இக்கலைகளுக்கு பெருந்தொண்டாற்றி உள்ளனர். தமிழ் புலவர்களெல்லாம் கல்வெட்டுகளில் கவனம் செலுத்தாத காலத்தில் பெருமானார் கல்வெட்டுகளை ஆராய்ந்து வைத்திருந்தார் எனரில் பெருமானாரின் கலைப்புலமையை என் என்போம். வள்ளல் பெருமானார் தமிழகத்தின் முதல் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் ஆவார். தொண்டமண்டல சதகத்தின் காப்பு செய்யுளுக்கு பெருமானார் ஒரு விரிவுரை செய்து தம் பதிப்பில் சேர்த்திருக்கிறார்கள். நூற்பெயர் இலக்கணத்தின் பின் வழிபடு கடவுள் வணக்கப்பாட்டுரை என்ற தலைப்புடன் அது அச்சிடப்பெற்றுள்ளது. பெருமானாரின் தொண்டமண்டல சதக பதிப்பத்திற்கு காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார், புரசை அட்டாவதானம் சபாபதி முதலியார், புதுவை சுப்ராய முதலியார், விருத்தாச்சலம் தியாகராஜ கவிராயர் ஆகிய நால்வரும் சாற்று கவி அளித்துள்ளனர். காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார் தமது சாற்று கவியில் பலகலை தெரிதரும் உணர்ச்சியன், சிவனருள் புனையும் மாருரு அன்பன், மனமாசு அகன்றோன், தேறுவார் உளத்து திகழ்ந்த தயன் முதலியோர் தெரிதற்கரிய சிதம்பர நகரில் பரிவுரு புலமை பண்பன் ராமலிங்கம் எனும் பெயரோனே என பெருமானாரை புகழ்ந்துள்ளார்கள். சின்மய தீபிகை 1857. விருத்தாச்சலம் குமாரதேவர் மடம் முத்தைய சுவாமிகள் இயற்றிய சின்மய தீபிகையை பெருமானார் பிங்கள ஆண்டு கார்த்திகை திங்களில் 1857ஆம் ஆண்டு முதற் பதிப்பாக பதிப்பித்திருக்கிறார்கள். நூல்கள் இயற்றல். உரைநடை நூல்கள் அரிதாக தோன்றத் தொடங்கிய அக்காலத்தில் மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்னும் இரண்டு உரைநடை நூல்களை எழுதி அருளினார்கள். மனுமுறை கண்ட வாசகம் 1854 வெளியாயிற்று. ஜீவகாருண்ய ஒழுக்கம் பெருமானார் சித்தி பெற்ற பின்னர் 1879 அச்சாயிற்று. சாற்று கவி அளித்தல். அக்காலத்தில் நூல் செய்வோர் பெரும் புலவர்களிடத்தில் சாற்று கவி பெறுதல் வழக்கம். வள்ளல் பெருமானாரிடத்தும் பலர் சாற்று கவி பெற்றுள்ளனர். முத்துகிருஷ்ண பிரம்மம் எழுதிய நிட்டானுபூதி உரைக்கும் மதுரை ஆதீனம் சிதம்பர சுவாமிகள் பதிப்பித்த சிதம்பர புராண பதிப்பிற்கும் மாயூர முன்ஷிப் வேதநாயகம் பிள்ளையின் நீதி நூலுக்கும் பெருமானார் சாற்றுக்கவி அளித்துள்ளார்கள். வேதநாயகம் பிள்ளையின் நீதி நூலுக்கு அளித்த சாற்றுக்கவி சென்னை பட்டணம் வித்வான் ஸ்ரீ ராமலிங்க பிள்ளையவர்கள் இயற்றியது என அச்சிடப்பெற்றுள்ளது. பெருமானார் சென்னையில் வித்வானாகவும் விளங்கினார் என்பது இதனால் தெரிந்து கொள்ளலாம். சென்னை வாழ்வை நீத்தல் 1858ஆம் ஆண்டு. ஆரவாரம் நிறைந்த சென்னையில் வாழ்வதையும் குடும்பத்தினரோடு வீட்டில் இருப்பதையும் பெருமானார் விரும்பவில்லை. தேட்டில் மிகுந்த சென்னையில் இருந்தால் சிறு குறும் என்று உளம் பயந்தார்கள். இதன் விளைவாக தமது 35ஆம் அகவையில் 1858ஆம் ஆண்டில் ஒரு நாள் சென்னை வாழ்வை நீத்து தலை யாத்திரையாக புறப்பட்டு வழியிலுள்ள தலங்களை எல்லாம் வழிபட்டு கொண்டு தில்லையை அடைந்தார்கள். கருங்குழியில் உரைதல் 1858ஆம் ஆண்டு முதல் 1867ஆம் ஆண்டு வரை தில்லையில் பெருமானாரை காண கருங்குழி மணியக்காரர் வெங்கட ரெட்டியார் தம் ஊருக்கு வருமாறு அழைத்தார். பெருமானாரும் கருங்குழிக்கு எழுந்தருளினார். வேங்கட ரெட்டியார் பெருமானாரை அன்போடு வரவேற்று உபசரித்து கருங்குழியில் தம் இல்லத்திலேயே தங்கியருள வேண்டினார். ரெட்டியாரின் உண்மை அன்பை உணர்ந்த பெருமானார் அவரது விருப்பத்திற்கு இணங்க கருங்குழியில் அவர் இல்லத்திலேயே தங்கினார்கள். 1858 கருங்குழிக்கு வந்தது முதல் 1867 தர்மசாலையை வடலூரில் ஏற்படுத்தும் வரை கருங்குழியே பெருமானாரின் உறைவிடமாயிற்று. இக்காலத்தில் அடிக்கடி பெருமானார் சிதம்பரம் சென்று வழிபடுவதை வழக்கமாக கொண்டார்கள். திருமுதுகுன்றம், திருவதிகை, திருவண்ணாமலை முதலிய தலங்களுக்கு சென்றும் வழிபட்டார்கள். கருங்குழியில் வசித்த காலத்தை சிதம்பர வழிபாட்டு காலம் எனலாம். 4ஆம் திருமுறையும் 6ஆம் திருமுறையின் முன்பகுதி பதியங்களும் இக்காலத்தில் பாடப்பெற்றவை. நீரால் விளக்கெரித்தது. கருங்குழி வீட்டின் அறையில் ஒரு நாள் இரவு பெருமானார் எழுதி கொண்டிருக்கும் போது விளக்கு மங்கவே எண்ணெய் செம்பன எண்ணி தண்ணீர் செம்பை எடுத்து விளக்கில் வார்த்தனர். விளக்கும் இரவு முழுவதும் நன்கு எரிந்தது. தண்ணீர் விளக்கெரித்த இவ் அற்புதத்தை பெருமானாரே ஒரு பாடலில் குறித்துள்ளனர். மதுரை ஆதீனம் சிதம்பர சுவாமிகளும் திருவருட்பாவின் சிறப்பாக பாடிய செய்யுளில் தண்ணீர் விளக்கெறிந்த தன்மையை குறித்துள்ளார். சமரச வேத சன்மார்க்க சங்கம் 1865ஆம் ஆண்டு. வள்ளல் பெருமானார் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் என்ற ஒரு நெறியை இக்காலத்தில் ஏற்படுத்தினார்கள். கடவுள் ஒருவரே என்பதும் அவரை உண்மை அன்பால் ஒளி ஜோதி வடிவில் வழிபட வேண்டும் என்பதும், சிறு தெய்வ வழிபாடு கூடாது என்பதும், அவ்தெய்வங்களின் பெயரால் உயிர் பலி கூடாது என்பதும், புலால் உண்ணல் ஆகாது என்பதும், ஜாதி மத சமயம் முதலிய எவ்வகை வேறுபாடும் கூடாது என்பதும், எவ்வுயிரையும் தம் உயிர் போல் என்னும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை கை கொள்ள வேண்டும் என்பதும், ஏழைகளின் பசி தவிர்த்தலாகிய ஜீவகாருண்ய ஒழுக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்பதும், புராணங்களும் சாத்திரங்களும் முடிவான உண்மையை தெரிவிக்க மாட்டாது என்பதும், இறந்தவரை புதைக்க வேண்டும் எரிக்கக்கூடாது என்பதும், கருமாதி திதி முதலிய சடங்குகள் செய்ய வேண்டாம் என்பதும் பெருமானாரின் சமரச சன்மார்க்க கொள்கைகளாம். இக்கொள்கைகளை பின்பற்றவும் பரப்பவும் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்ற ஒரு சங்கத்தை 1865ஆம் ஆண்டில் நிறுவினார்கள். திருவருட்பா வெளியீடு 1867ஆம் ஆண்டு. 1867ஆம் ஆண்டில் திருவருட்பாவின் முதல் 4 திருமுறைகள் அச்சிடப்பெற்று வெளிவந்தன. சத்திய திருமச்சாலை 23/5/1867ஆம் ஆண்டு நிறுவியது. வள்ளல் பெருமானாரின் கொள்கையில் தலையாயது ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யத்தை பெருமானார் இரு வகையால் வற்புறுத்துவர். அவை கொலை தவிர்த்தல், புலால் மறுத்தல், அற்றார் அசி பழி தீர்த்தல், அற்றார் அழிப்பசி தீர்த்தலாகிய ஜீவகாருண்ய பேரறத்தை நடத்துவதற்காக வடலூரில் சத்திய தர்மசாலையை 23/5/1867 பிரபவ வைகாசி மாதம் 11ஆம் நாளில் நிறுவினார்கள். சாலையை நிறுவிய பின் அதனையே உறைவிடமாக கொண்டார்கள். 1870ஆம் ஆண்டு வரை தர்மசாலையிலேயே உறைந்தார்கள். சித்தி வளாகம் 1870ஆம் ஆண்டு. நாளடைவில் தர்மசாலையில் கூட்டம் பெருகவே அமைதியை விரும்பி தனித்துறையை கருதி வடலூருக்கு தென்மேற்கே 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேட்டுக்குப்பத்திற்கு சென்று அங்கே உரையத் தொடங்கினார்கள். மேட்டுக்குப்பத்தில் பெருமானார் உறைந்த திருமாலைக்கு சித்தி வளாகம் என்று பெயர். இப்பெயர் பெருமானாரே இட்டது. சித்தியை வீடு பேற்றை தரும் இடம் என்பது இதன் பொருள். 1870 முதல் 1874 சித்தி பெறும் வரை இங்கேயே உறைந்தார்கள். சித்தி பெற்றதும் இத்திருமாளிகையிலேதான். சத்திய ஞான சபை 25ஆம் தேதி ஜனவரி மாதம் 1872வது வருடம். கடவுளை ஒளி அருட்பெருஞ்ஜோதி வடிவில் கண்ட பெருமானார் ஒளி அருட்பெருஞ்ஜோதி வழிபாட்டிற்கென வடலூரில் சத்திய ஞான சபையை அமைத்தார்கள். 1871ஆம் ஆண்டு பிரஜோற்பத்தி ஆண்டில் சபை கட்ட தொடங்கப்பெற்றது.
25 ஜனவரி 1872வது வருடம், அதாவது 25ஆம் நாள் ஜனவரி மாதம் 1872வது வருடம் பிரஜோபதி தை மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை பூச நன்னாளில் முதன் முதலாக சபையில் வழிபாடு தொடங்கப்பெற்றது. அனைவரும் அருட்பெருஞ்ஜோதி தரிசனத்தை கண்டு களித்தனர். சத்திய ஞான சபையை இயற்கை விளக்கம் என்பர் பெருமானார். அகத்தே காணுதற்குரிய அனுபவத்தை புறத்தே பாவனையாக காட்டுவதே சத்திய ஞான சபை. அருட்பெரும் ஜோதியை மறைத்து கொண்டிருக்கும் வெவ்வேறு நிறமுள்ள 7 திரைகளும் தத்துவ படலங்களே. நம்மிடமுள்ள அஞ்ஞானமாகிய திரைகள் நீங்க பெற்றால் ஆன்ம ஒளியாகிய அருட்பெரும் ஜோதியை தரிசிக்கலாம் என்பது கருத்து. அகத்தே தாம் பெற்ற அருட்பெரும் ஜோதி அனுபவத்தையே புறத்தில் சபையாக காட்டினர். திருந்தும் என் உள்ள திருக்கோயில் ஞான சித்திபுரம் என சத்தியம் கண்டேன். சத்திய ஞான சபை என்னுட் கண்டனன் சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன் என்பவை பெருமானாரின் திருவாக்குகள். சன்மார்க்க கொடி 22ஆம் தேதி அக்டோபர் மாதம் 1873 22/10/1873 ஆண்டு தொடங்கியது. முந்தைய ஞானிகள் எவரும் தம் கொள்கைக்கு தனி கொடி கண்டதில்லை. வள்ளல் பெருமானார் ஒருவரே தமது மார்க்கத்திற்கு தனி கொடி கண்டவர்கள். கொடி கட்டி கொண்டோம் என்று சின்னம் பிடி என்று பாடியவர்கள். பெருமானார் கண்ட கொடிக்கு சன்மார்க்க கொடி என்று பெயர். மஞ்சள் வெள்ளை ஆகிய இரு நிறம் கொண்ட சன்மார்க்க கொடியை மேட்டுக்குப்பம் சித்திவளாக திருமாளிகையில் 22ஆம் தேதி அக்டோபர் மாதம் 1873வது வருடம் ஸ்ரீமுக ஆண்டு ஐப்பசி திங்கள் 7ஆம் நாளில் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 8 மணிக்கு முதன் முதலாக கொடி கட்டி காட்டி நீண்ட உபதேசம் ஒன்றையும் செய்தருளினார்கள். பெருமானாரின் முடிந்த முடிவான கொள்கைகளை கொண்ட அவ் உபதேசம் மகா உபதேசம், பேருபதேசம் என வழங்குகின்றது. மரணமில்லா பெருவாழ்வு. சன்மார்க்கத்தின் முடிவு சாகாதிருப்பதே, சாகாதவனே சன்மார்க்கி என்பது வள்ளல் பெருமானாரின் உபதேசம். என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே, துஞ்சாத நிலையொன்று சுத்த சன்மார்க்க சூழலில் உண்டது சொல் அளவன்றே என்பவை பெருமானாரின் திருவாக்குகள். பெருமானார் சுத்ததேகம், பிரணவதேகம், ஞான தேகம் என்னும் மூவகை தேக சித்தியையும் பெற்றவர்கள். தேக சித்தி பெற்றார் உடம்புகள் நிலத்தில் விழா, அவை வெளியாய் அருளில் கலக்கும். அவர்கள் இறைவனோடு இரண்டர கலப்பர். அவர்களுக்கு இனி பிறப்பு இல்லை. பிறந்த பிறப்பாகிய இப்பிறப்பே இறுதி பிறப்பு. இப்பிறவியில் பெற்ற இத்தேகமே இறுதி தேகம். இனி ஒரு தேகம் எடுப்பதில்லை. இதுவே நித்திய தேகம். நித்திய தேகம் பெற்ற வள்ளல் பெருமானார் ஸ்ரீமுக ஆண்டு தை திங்கள் 19ஆம் தேதி, அதாவது 30 ஜனவரி 1874, 30/1/1874 வெள்ளிக்கிழமை இரவு 12 மணிக்கு சித்திவளாக திருமலையில் தமது திருவரையில் அருட்பெரும் ஜோதி ஆனார்கள். அருட்ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருள் ஆட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மருள் சார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்று அரையப்பா முரசு என்று திருவருட்பா பாடலில் 5521 திருவருட்பா பாடலில் கூறுகிறார். காற்றாலே புவியாலே ககனம் அதனாலே கனலாலே புனலாலே கதிர் ஆதியாலே கூற்றாலே பிணியாலே கொலை கருவி ஆலே கோலாலே பிற இயற்றும் கொடும் செயல்களாலே வேற்றாலே எஞ்சான்றும் அழியாதே விளங்கும் மெய் அளிக்க வேண்டும் என்றேன் விரைந்து அளித்தான் எனக்கே. ஏற்றாலே இழி எனவென நீர் நினையாதீர் உலகீர் எந்தை அருட்பெரும் ஜோதி இறைவனை சார்வீரே என்று திருவருட்பா பாடலில் 5002 கூறுகிறார். பெற்றேன் என்றும் இரவாமை பேதம் தவிர்ந்தே இறைவன் என்னை உற்றே கலந்தான் நான் அவனை உற்றே கலந்தேன் ஒன்றானோம் எற்றே அடியேன் செய்த தவம் யாரே புரிந்தார் இன்னமுதம் உற்றே உலகீர் நீவீர் எல்லாம் வாழ்க வாழ்க துணி அற்றே. திருவருட்பா பாடல் எண் 4543. நானே தவம் புரிந்தேன் நம் பெருமான் நல்லருளால், நானே அருட்சக்தி நாடடைந்தேன், நானே அழியாத வடிவம் அவை மூன்றும் பெற்றேன், இழியாமல் ஆடுகின்றேன் இங்கு. திருவருட்பா பாடல் எண் 4778. நோவாது நோன்பெனை போல் நோற்றவரும் எஞ்சான்றும் சாகா வரம் எனை போல் சார்ந்தவரும் தேவா நின் பேரருளை என் போல பெற்றவரும் எவ்வுலகில் யார் உளர் நீ சற்றே அறை. திருவருட்பா பாடல் எண் 4294. எல்லா உலகமும் என் வசமாயின, எல்லா உயிர்களும் என் உயிராயின, எல்லா ஞானமும் என் ஞானம் ஆயின, எல்லா வித்தையும் என் வித்தை ஆயின, எல்லா போகமும் என் போகம் ஆயின, எல்லா இன்பமும் என் இன்பம் ஆயின. எல்லாம் வல்ல சிற்றம்பலத்தை என் அப்பர் எல்லாம் நல்கி என் உள்ளத்தில் உள்ளாரே. பாடல் எண் 4891.
வள்ளல் பெருமானாரை பற்றி பன்முக ஞானம். சேக்கிழார் நூலாசிரியரும் உரையாசிரியரும் போதக ஆசிரியரும் ஞான ஆசிரியரும் ஆவரென திரிசுரபுரம் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் சேக்கிழார் பிள்ளை தமிழில் பாடியுள்ளார். நாடிய விரிநூல் சொற்றுடு திறனால் நன்னூல் ஆசிரியன். நகு பாசர முதலுரை செய்தலினால் நவில் உறும் ஆசிரியன். நீடிய பரசமய குழி வீழ்ந்தவர் நீப்ப போதனை செய் நிலையார் போதக ஆசிரியர் இன்னும் இவை நிகழ்தொறும் நிகழ்தொறும் ஆடிய ஞான திறனுள்ளரான் ஞான ஆசிரியர் எனும் நீ என் ஆன்றோர் பலரும் புகழப்படுபவ அகிலமெல்லாம் சென்று கூடிய புகழ்சால் குன்றத்தூரன் கொட்டுக சப்பானி கொற்ற சேவையர் காவல நாவல கொட்டுக சப்பானி. வள்ளல் பெருமானாரோ நூலாசிரியரும் உரை ஆசிரியரும் போதக ஆசிரியரும் ஞான ஆசிரியரும் ஆதலோடு பதிப்பாசிரியரும் பத்திரிகை ஆசிரியரும் ஆவார். இவ்வாறு பல வகை ஆசிரியராய் விளங்கியதோடன்றி வியாக்கியான கர்த்தராய், சித்த மருத்துவராய், சீர்திருத்தவாதியாய், அருட்கவிஞராய், இவை அத்தனைக்கும் மேலாக அருட்பெரும் ஜோதியராய் விளங்கினார். நூலாசிரியர் மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்ற நூல்களை இயற்றியமையான் நூலாசிரியர். உரை ஆசிரியர் ஒழிவிலொடுக்க பாயிர விருத்தி உரை, தொண்ட மண்டல சதகத்தின் கடவுள் வாழ்த்து பாடல் உரை முதலியவற்றை செய்தமையால் உரை ஆசிரியர். பதிப்பாசிரியர் ஒழிவிலொடுக்க பாயிர விருத்தி, தொண்ட மண்டல சதகம், சின்மய தீபிகை ஆகியவற்றை பதிப்பித்தமையால் பதிப்பாசிரியர். பத்திரிகை ஆசிரியர் சன்மார்க்க விவேக விருத்தி என்னும் பத்திரிகையை தொடங்கியமையால் பத்திரிகை ஆசிரியர் ஆவார். போதக ஆசிரியர் தொழுவூர் வேலாயுதம், இருக்கும் ரத்தினம், நரசிங்கபுரம் வீரசாமி, கிரியாயோக சாதகராகிய பண்டார ஆறுமுகம் ஐயா, பொன்னேரி சுந்தரம், காயாறு ஞானசுந்தரர் ஆகிய பலருக்கு பாடம் சொன்னமையால் போதக ஆசிரியர் ஆவார். ஞான ஆசிரியர் திருவருள் ஞானத்தை அனைவருக்கும் வாரி வழங்கமையால் ஞான ஆசிரியர். வியாகான கர்த்தர் உலகெல்லாம் என்னும் மெய் மொழி பொருள் விளக்கம் தமிழ் என்னும் சொல்லுக்கிட்ட உரை முதலியவை வியாக்கானங்களை செய்தமையால் வியாக்கான கர்த்தர். சித்த மருத்துவர் தாமே பல மருந்துகளை செய்து பிணியாளர் பலருக்கு கொடுத்து நோய் தீர்த்ததோடன்றி சிலருக்கு கடித வாயிலாக மருந்து எழுதியது, மருந்து சரக்குகளின் குண அட்டவணை எழுதியது ஆகியவற்றான் சித்த மருத்துவர்.
மருத்துவத்தோடன்றி ரசவாதத்திலும் பெருமானார் வல்லவர். வைத்தியம், வாதம், யோகம், ஞானம் இவை ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. நம் நாட்டு சித்தர்கள் இவற்றில் வல்லவர்கள். பெருமானாரும் வல்லவர். பொன் செய்யும் வகையை இறைவன் தமக்கு உணர்த்தினான் என பெருமானார் ஒரு பாடலில் கூறுகின்றார். இந்நூல் ரசவாதம் என்றே உபதேச குறிப்பையும் பொன் விளைவு என்ற திருமுகத்தையும் காண்க. இருக்கும் ரத்தினம் அவர்களுக்கு வரைந்த வேறொரு திருமுகத்தில் தற்காலம் ஒரு வகை முயற்சி நிமித்தம் சுமார் 30 வரகநடை பொன் வேண்டுவது அவை நஷ்டமாகாது விருத்தியே ஆகும். இவையும் சிவபுண்ணியம் பற்றியே என்று எழுதி உள்ளதும் உண்டு. பொன் செய்யும் ஆற்றலை ஒரு பேராகவே பெருமானார் கூறுகின்றார். சீர்திருத்தவாதி. இன்று துறைதோறும் துறைதோறும் தோன்றியுள்ள சீர்திருத்தங்களுக்கு வித்திட்டவர் வள்ளல் பெருமானாரே. சென்ற 19ஆம் நூற்றாண்டின் இறுதியிலும் இவ்விருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் சைவ சமயத்தில் பல சீர்திருத்தங்கள் தோன்றின. சீர்திருத்த சைவம் என்றொன்று தோன்றிற்று. சீர்திருத்த சைவம் தோன்றுவதற்கு காரணர் பெருமானாரே. பெருமானாரின் சமரச சுத்த சன்மார்க்கம் தோன்றுதலேதேல் சீர்திருத்த சைவம் தோன்றுவது எங்கே? சமயத்துறையில் மட்டுமின்றி சமூக வாழ்விலும் பெரும் மாறுதல்களும் சீர்திருத்தங்களும் பெருமானாரால் ஏற்பட்டன. இதுவரை உலகில் தோன்றிய சீர்திருத்தவாதிகளில் தமக்கு ஒப்பும் உயர்வும் அற்றவர் பெருமானாரே. சீர்திருத்தத்தில் பெருமானார் யாருக்கும் பின்னிற்பவர், இரண்டாமவர் அல்லர். பெருமானார் கூறிய சீர்திருத்தங்கள் பல உண்டு, இதுவரை யாராலும் கூறப்பெறாதவை. சீர்திருத்தவானில் பெருமானார் ஒரு சூரியன், அவரை எட்டி பிடித்தல் இயலாது. எடுத்துக்காட்டாக ஒன்று கூறுவோம். கணவன் இறந்தால் மனைவி தாலி அறுக்க வேண்டாம் என்பது பெருமானார் கூறிய சீர்திருத்தங்களில் ஒன்று. இத்தகைய சீர்திருத்தங்களை சொன்னவர் வேறு யார்? பெருமானார் சாதாரண சீர்திருத்தவாதி அல்லர். சீர்திருத்தவாதிகளுக்கெல்லாம் சீர்திருத்தவாதி, அருட்கவிஞர். வள்ளல் பெருமானார் அருட்கவிஞர் என்பதை பலவாறு எடுத்துச் சொல்லவும் வேண்டுமோ? அதற்கு அவர் அருளிய திருவருட்பா ஒன்றும் போதாதா? அருள் ஞானி வள்ளல் பெருமானார் அருள் ஞானி என்பதற்கு பற்பல பகர்தல் வேண்டுமோ? திருவருட்பிரகாச வள்ளலார் என்று அவர் பெற்ற பேரொன்றும் போதாதோ? பொதுவாக நூல் செய்ய வல்லார் உரை செய்ய வல்லாய் இருப்பதில்லை. உரை செய்ய வல்லவர் நூல் செய்ய வல்லவராய் இருப்பதில்லை. செய்யுள் வல்லார் உரைநடை வல்லவராய் இருப்பதில்லை. உரைநடை வல்லார் செய்யுள் வல்லவராய் இருப்பதில்லை. இயல் வல்லார் இசை வல்லவராக இருப்பதில்லை. இசை வல்லார் இயல் வல்லவராய் இருப்பதில்லை. இலக்கியம் வல்லார் இலக்கணம் வல்லவராய் இருப்பதில்லை. இலக்கணம் வல்லார் இலக்கியம் வல்லவராய் இருப்பதில்லை. சமய வல்லார் இலக்கண விளக்கிய வல்லவராய் இருப்பதில்லை. இலக்கண இலக்கியம் வல்லார் சமய நூல் வல்லவராய் இருப்பது இல்லை. இலக்கண இலக்கியம் வல்லவராய் இருப்போர் சமய நூல் வல்லவராய் இருப்போர் அவற்றை பாடம் சொல்ல வல்லவராய் இருப்பதில்லை. எழுத்து வல்லவராய் இருப்போர் பேச்சு வல்லவராய் இருப்பதில்லை. பேச்ச வல்லார் எழுத்து வல்லவராய் இருப்பதில்லை. அருளியல் வல்லார் உலகில் வல்லவராய் இருப்பதில்லை. உலகியல் வல்லார் அருளியல் வல்லவராய் இருப்பதில்லை. இவ்வாறு ஒன்றில் வல்லார் பிரிதொன்றில் வல்லவராய் இல்லையே யாண்டும் காண்கிறோம், அன்றும் காண்கிறோம், இன்றும் காண்கிறோம். சென்ற நூற்றாண்டிலே பெருமானார் காலத்திலே நூல் செய்தல், உரை செய்தல், பாடம் சொல்லுதல், பதிப்பித்தல் என்னும் துறைகளுள் ஒவ்வொன்றில் வல்லவராகவே பலராக இருந்தனர். ஏற்ற தமிழாசிரியர் என்றே சிலர் வழங்கப்பட்டதை காணலாம். ஒன்றின் மேற்பட்ட துறைகளில் வல்லார் மிகச் சிலரே. வள்ளல் பெருமானார் ஒருவரே செய்யுள் நூல் செய்தல், உரைநடை செய்தல், செய்யுள் நூல்களுக்கு உரை செய்தல், பாடம் சொல்லல், பதிப்பித்தல் என்னும் பல துறைகளிலும் வல்லவராய் மொழி புலமை மட்டுமேயன்றி மருத்துவம் முதலிய கலைப்புலமையும் வல்லவராய் இவை அனைத்தினுக்கும் மேற்பட்ட அருட்புலமையும் முற்றினராய் பன்முக ஞானத்தோடு ஒப்பாரும் இக்காருமின்றி விளங்கினார். பலவற்றில் முதன்மையும் தனிச்சிறப்பும். முற்கூறியவாறு நூல் ஆசிரியராய், உரை ஆசிரியராய், பதிப்பாசிரியராய், பத்திரிகை ஆசிரியராய், போதக ஆசிரியராய், ஞான ஆசிரியராய், வியாக்கான கர்த்தராய், சித்த மருத்துவராய், சீர்திருத்தவாதியாய், அருட்கவிஞராய், அருள் ஞான பன்முக ஞானத்தோடு விளங்கிய பெருமானார் பலவற்றில் முதல்வராயும் தனிச்சிறப்புடையராயும் திகழ்ந்தார். பலவற்றில் முதன்மை. தமிழ்நாட்டில் பொதுமக்களுக்கு முதன் முதலாக திருக்குறள் வகுப்பு நடத்தியவர் வள்ளல் பெருமானாரே. தமிழ்நாட்டில் முதன் முதலாக முதியோர் கல்வியை ஏற்படுத்தியவர் வள்ளல் பெருமானாரே. தமிழ்நாட்டில் முதன் முதலில் மும்மொழி பாடசாலை தமிழ், வடமொழி, ஆங்கிலம் நிறுவியவர் வள்ளல் பெருமானாரே. தமிழ்நாட்டின் முதல் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் வள்ளல் பெருமானாரே. வள்ளல் பெருமானாரின் தனி சிறப்புகள். தமது கொள்கைக்கென்று ஒரு தனி மார்க்கத்தை கண்டவர் இவரே. தமது மார்க்கத்திற்கென்று ஒரு தனி சங்கத்தை நிறுவியவர் இவரே. தமது மார்க்கத்திற்கென்று ஒரு தனி கொடி கண்டவர் இவரே. தமது மார்க்கத்திற்கென்று ஒரு தனி மந்திரம் கண்டவர் இவரே. தனது மார்க்கத்திற்கென்று ஒரு தனி சபையையும் கட்டியவர் வள்ளல் பெருமானே. இத்தகைய தனிச்சிறப்பு பெற்ற திருவருட்பிரகாச வள்ளலார் வரலாற்றை நாம் சுருங்க பார்த்தோம். இதிலிருந்து அவருடைய தனித்தன்மை, பேராற்றல், என்னென்ன செயல் இந்த சமுதாயத்திற்கு செய்தார், மனித நேயத்திற்கு சென்றார் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். ஆகையால் இதையெல்லாம் முறையாக நாம் தெரிந்து கொண்டாம நாம் மனித தேகத்தை ஆராய்ந்து அறிந்து கடவுள் தன்மையோடு அருள்ஜோதி ஆண்டவர் கூட்டத்தில் கலக்கலாம் என்று இந்த நேரத்தில் எல்லாம் வல்ல இறைவனருளால் வேண்டி விண்ணப்பித்து கொள்கிறேன். இறைவனருள் நமக்கு எல்லோருக்கும் கிடைக்கும். அதனால் இதில் உள்ள விடயங்களையும் மற்ற கருத்துக்களையும் மற்ற அன்பர்களுக்கும் நம்மை சார்ந்து இருக்கின்ற குடும்பத்திலுள்ள எல்லோருக்கும் தெரியப்படுத்துமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வந்தனம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.